பூரி ஜெகன்னாதர் கோவிலின் மூன்றாவது படியில் உள்ள மர்மம். ஒரிசாவில் உள்ள பூரி ஜெகன்னாதர் கோயில் இந்தியாவில் பழமையான பரபரப்பான ஆன்மீக தலங்களில் ஒன்றாகும். இந்த கோவிலில் பல அற்புதங்கள் உள்ளன. கோவிலின் உச்சியில் பறக்கும் கொடி எப்போதும் எதிர் திசையில் போகும். கோவிலின் மேல் பறவைகள் பறக்காது. கோவிலின் நிழல் தரையில் விழாது. கோவிலுக்குள் நுழைந்தால் கடல் சத்தம் கேட்காது. ஆனால் அதைவிட ஆச்சரியமூட்டும் ஒன்று, கோவிலின் மூன்றாவது படி இருபத்தி ரெண்டு படிகளுடன் கூடிய நுழைவாயிலில் கீழிருந்து மூன்றாவது படி ஒரு மர்மம் கொண்டது. இதை பற்றிய புராணக் கதையின்படி ஜெகநாதரை தரிசனம் செய்த பின் பக்தர்கள் பாவமின்றி வைகுந்தம் சென்று விடுகிறார்கள். இதனால் யமதர்மராஜா அதிர்ச்சி அடைந்து யாரும் தன் உலகிற்கு வராமல் போகின்றன என ஜெகநாதரிடம் புகார் தெரிவிக்கிறார். அப்போது ஜெகநாதர் கூறுகிறார், நீ மூன்றாவது படியில் இருக்கலாம், யாராவது அதை மிதித்தால் அவர்கள் புண்ணியம் அழிந்து யமலோகத்திற்கு செல்வார்கள். அதனால் தான் தரிசனம் முடிந்த பிறகு பக்தர்கள் அந்த மூன்றாவது படியை தவிர்த்து செல்கிறார்கள். அந்த படி கருப்பு வண்ணத்தில் அடையாளமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. நன்றி.